Jai Sairam, welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் சியாமளா நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாடு, இந்த பதிவு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். நாம் ஒவ்வொருவருமே நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய கஷ்டங்கள் வந்து நமக்கு பலவிதமான வழிகளில் வந்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். தெரிஞ்சு செஞ்சாலும் சரி, அதிக அளவில் வந்து நமக்கு பாவம் ஏற்படும். அதே போல் நம்ம தெரியாமல் செஞ்சாலுமே கூட அதையும் பாவ கணக்கில் தான் போயும் சேரும். அப்படி தெரியாமல் செய்யக்கூடிய பாவத்தை போக்குறதுக்கு ஒரு சில பரிகாரங்களும் வழிபாட்டு முறைகளும் இருக்குது. அந்த வகையில் சியாமளா நவராத்திரியின் இரண்டாம் நாள் வழிபாடு செய்கிறதுனால நாம் செஞ்ச பாவங்கள் வந்து போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வழிபாட்டை எப்படி செய்கிறது அப்படின்னு இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஷியாமளா நவராத்திரியில் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விதமான மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்கிறதுனால ஒவ்வொரு விதமான பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா இந்த ஷியாமளா நவராத்திரி வழிபாட்டுக்கு அதிக அளவில் நமக்கு சிரமம் எதுவுமே இருக்காது. ரொம்ப எளிமையான முறையில் இந்த வழிபாட்டை நம்மளால செய்ய முடியும். அந்த வகையில் தெரியாமல் செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு உரிய வழிபாட்டு முறையை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். அதாவது ஷியாமளா நவராத்திரியின் இரண்டாம் நாள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஜனவரி 31ஆம் தேதியான வெள்ளிக்கிழமை இன்னைக்கு தான் வந்திருக்கு. இந்த தினத்தில் மாலை 5:30 மணிக்கு மேலே இந்த வழிபாட்டை நாம் செய்யலாம். ஏற்கனவே முதல் நாள் வழிபாடு தொடங்கியிருப்பீங்க இல்லையா, கலசம் வச்சு அதுக்கப்புறமா மஞ்சள்ல அம்பால பிடிச்சி வச்சு அம்பாலா பாவிச்சு இந்த ரெண்டு வழிபாடும் நம்ம செஞ்சிட்ருக்குறோம் இல்லையா. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அகல் விளக்கு ஏற்றியோ அகல் விளக்கில் நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ ஊற்றி இப்போ இந்த தீபத்தை நம்ம ஏற்கனவே அந்த தீபம் ஏற்றிட்டு தான் வரோம், அதை வந்து ஏற்றி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வந்து நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு கிழக்கு இல்லைன்னா வடக்கு பார்த்தவாறு நீங்கள் வந்து உட்காந்துக்கோங்க. கண்டிப்பாக வெறும் தரையில் உட்காரக்கூடாது. ஒரு மனையோ இல்லை ஓலைப்பாயோ இல்லை ஒரு துணியோ போட்டு உட்காருங்க. அந்த ஏற்றி வச்ச அந்த தீபச்சுடர் ஒளியை பார்த்துட்டு ஷியாமலா தேவியை மனசார நினச்சிக்கிட்டு இந்த சொல்கிற இந்த ஒரு மந்திரத்தை 108 தடவை நீங்கள் பாராயணம் செய்யணும். ஓம் க்ளீம் ஷியாமலா தேவியே நமக. இந்த மந்திரத்தை வந்து 108 முறை சொல்லும்போது நீங்கள் வந்து மறிக்கொழுந்து இல்லைன்னா துளசி இல்லை இது மாதிரி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய மலர்களை வந்து நீங்கள் எடுத்து ஒவ்வொன்றுக்கும் அம்பிகைக்கு ஒவ்வொரு தடவையும் நீங்கள் இந்த இது மந்திரம் சொல்லும்போது நீங்கள் இந்த துளசியோ இல்லைன்னா மறிக்கொழுந்தோ வச்சு அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்படி செய்கிறது மூலமாக நாம் தெரியாமல் செஞ்ச பாவங்கள் எல்லாமே நீங்கும், நம்முடைய பாவ கணக்குமே குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மந்திரத்தை கூறி வழிபாடு செஞ்சதுக்கு அப்புறமா கற்பூர தீப ஆராதனை காட்டி நீங்க வழிபாடை நிறைவு செஞ்சுக்கலாம். நெய்வேத்தியமாக வச்ச இனிப்பு பொருட்களை வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இந்த எளிமையான மந்திரத்தை முழு மனதோடு ஷியாமளா தேவியை நினைச்சு இந்த ஷியாமளா நவராத்திரியின் இரண்டாம் நாளான இன்று நாம சொல்லி வழிபாடு செய்யறது மூலியமா கண்டிப்பா நம்ம செஞ்ச பாவங்கள் வந்து தீரும். இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோட இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நம்ம செஞ்ச பாவங்கள் வந்து கண்டிப்பாக குறையும். அதனால் இந்த வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் கை மேலே பலன் கொடுக்கும். நீங்கள் நேற்றே வச்சு வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா இதை வந்து கண்டினியூஸாக நான் தினமும் கொடுக்குற இந்த பதிவை வந்து நீங்கள் பயன்படுத்தி அந்தந்த வழிபாட்டு முறைகளை மேற்கொண்டு வாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது போல் ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.